சகாய சனியை சந்திக்க போகிற மகர ராசி நேயர்களே, இப்போ உங்களோட டாரட் கார்டு ரீடிங்கை பார்க்கலாம். நான் சொல்கிற விஷயங்களையோ இல்லை நான் சொல்கிற பரிகாரத்தையோ நீங்கள் வந்து 29.3.2025க்குள்ளே நீங்கள் பண்ணல அப்படின்னா உங்களை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. உங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக 3 கார்ட்ஸ் வந்திருக்கு. First card the moon, second card princess of cups, third card queen of cups. உங்களோட இன்ட்யூஷனை நம்ப வேண்டிய டைம். அண்ட் இவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருந்த இல்லை நீங்கள் கஷ்டப்பட்ட எல்லா பிரச்சனையுமே உங்களை விட்டு போக போகுது அப்படிங்கிற சிம்பலைஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் உங்களை நம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. நீங்கள் பட்ட கஷ்டத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை செயல்படுத்த வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படிங்கிறத தான் இந்த மூணோட கார்டு சிம்பலைஸ் பண்ணுது. பிரின்சஸ் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணதுல இருந்து நீங்கள் உங்களோட வழியை நீங்கள் பின்பற்ற வேண்டிய டைம் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த சிம்பலைஸ் பண்ணுது. ஸோ குடும்ப உறவுலையும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த இப்போ நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த princess of cups card symbolise பண்ணுது. உங்களோட இன்ட்யூஷனும் சரி, நீங்கள் மனசில் எதையும் பூட்டி வைக்காம ஓப்பனாக இருக்கிறது, அதுதான் இந்த queen of cups card symbolise பண்ணுது. ஸோ உங்களுக்கு மனசில் என்ன சரின்னு படுதோ, என்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நீங்கள் உங்களோட செல்ஃப் எஸ்டீம், உங்களுக்கு என்ன சரின்னு படுது, நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க இந்த 7.5 வருஷமா, அதை நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வர்ற இந்த சகாய சனி மூலமாக ஏற்ற பலன் கிடைக்கும். 7.5 வருஷமா கஷ்டப்பட்ட உங்களுக்கு இந்த சகாய சனி என்ன பரிகாரம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் சரி, ஒரு பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் சரி, இந்த சகாய சனி உங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.